ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, கருப்பு கவுனி அரிசி. இது வந்து வேக வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. இன்றைக்கி குக்கர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நார்மலாக சாதம் வடிப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இன்றைக்கி இதை செய்ய போகிறோம். நான் ஒரு டம்ளர் அரிசி வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன்.
நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஏலக்காய் வந்து அதிலே போட்டு ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் அதிலே போட்டுட்டேன். நம்ம உப்புமாவுக்கு உடைப்போம் இல்லையா அரிசி, அது மாதிரி உடச்சி எடுத்து வச்சுக்கணும். இது வந்து வேகிறதுக்கு நமக்கு வேக வைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது பத்து நிமிஷம் போகும், இது வெந்து வந்துடும். முழுசாக போட்டோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் ஆனாலும் வேகவே வேகாது. அதனால நம்ம மிக்சியில் உடச்சி எடுத்துட்டு தண்ணி வச்சு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுருங்க. அரிசி போட்டதுக்கப்புறம் கலரி விட்டுட்டு கரண்டி மேலே வச்சு அது மேலே தட்டு வச்சு மூடிடுங்க. மூடிட்டு இது பார்த்திங்கன்னா நல்லா சாப்பாடெல்லாம் மென்று சாப்பிட்றாங்க இல்லையா, ஒரு ரெண்டு வயசுக்கு அப்புறம் ஊட்ட ஆரம்பிப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைங்க நல்லா மென்று சாப்பிடுவாங்க அப்படின்னா அந்த ஸ்டேஜ்லேருந்து யார் வேணாலும் சாப்பிட்லாம். இது வந்து அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து காலேஜ் போகிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு புக்கு ஒரு நோட்டு இப்படி தான் எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம். ஆனால் இப்போ உள்ள பசங்க ரொம்ப பாவம், அந்த பேக் மூட்டை தூக்கிறதுக்கே அவங்களுக்கு நல்லா சாப்பிடணும் போல். அதனால் இந்த மாதிரி நீங்கள் சீக்கிரமாகவே செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. ஏன்னா இது வந்து குக்கரும் கிடையாது, நான் குக்கர் யூஸ் பண்ணுறது கிடையாது. நார்மலாக வந்து பானையில் அந்த மாதிரி தான் நான் செய்வேன். அதனால் நான் இன்றைக்கி பானையிலே செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நான் அரிசி வந்து நல்லா சாஃப்டாகிடும் வெந்ததுக்கப்புறம். சாஃப்டானதுக்கப்புறம் உங்களுக்கு சுகர், அதாவது இனிப்பு இனிப்பு தேவையான அளவு நீங்கள் வெல்லம் எடுத்துக்கிட்டாலும் ஓகே, கருப்பட்டி எடுத்துக்கிட்டாலும் ஓகே, நாட்டு சக்கரை எடுத்துக்கிட்டாலும் ஓகே. வெல்லமாக இருந்தால் உருக்கி அதுக்கப்புறம் ஊற்றுங்க. இதில் வந்து எந்த தூசி எதுவும் இல்லை, அதனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். அப்படியே போட்டிங்க அப்படின்னா வேறு ஏதாவது இதில் கம்பிலாம் இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏ ஏற்ற மாதிரி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் குழந்தைங்க சாப்பிட்றப்ப. அதனால் தேங்காய் போட்டுட்டு ஒரு கலர் கலரிட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு, நல்லா ரெடியாகி வந்துடும். அதுக்கப்புறம் நான் பால் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட காய்ச்சின பால் இருந்தாலும் சரி, இல்லை நார்மலான பச்சை பால் இருந்தாலும் உங்கள் விருப்பம்தான். பால் வந்து இது நாட்டு பசும்பால் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிறப்ப நீங்கள் ஆஃப் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதோட அந்த சூட்டிலே அது இறுக ஆரம்பிச்சிடும். அதனால் நான் வந்து வீட்டில் உருக்கி வச்சுருந்த நெய் ஏற்கனவே இருந்தது. அதனால் பாப்பாவுக்கு இன்றைக்கி இலையிலேயே சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலையிலேயே சாதம் போட்டு அது மேலே நெய் ஊற்றினேன். நெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டாங்க. ஏன்னா நெய் ஊற்றி கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப நெய் பிடிக்கும் அப்படின்னா நெய் ஊற்றி கொடுங்க. இல்லை அப்படின்னா நெய் இல்லாமலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம வீட்டில் பெரியவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து வயசாக ஆக ப்ளட்டு தான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கன்சீவாக இருக்கிறவங்களுக்கும் ப்ளட் இல்லை, எல்லாருக்குமே மோஸ்ட்லி இந்த ப்ளட்டு பிரச்சனை ப்ளட்டு பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சாரி, அதனால் இந்த அரிசியை நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நடை செஞ்சாலே போதும். செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.